வணக்கம். மலரட்டும் வசந்தம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். மனதில் உறுதி இருந்தால் மலைகளை கூட மண்டியிட வைத்து விடலாம் என்று விவேகானந்தர் கூறியுள்ளார். இன்று நாம் சுய கட்டுப்பாடு மற்றும் மன உறுதி என்ற தலைப்பில் பார்க்க இருக்கிறோம். இதை பற்றி விளக்கம் தருவதற்காக நம்மிடையே இணைந்துள்ளார் பிரம்மா குமாரி சகோதரி உஷா அவர்கள். சகோதரி அவர்கள் கடந்த 36 ஆண்டு காலமாக ராஜயோக தியானத்தை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். கேரள மாநிலத்தில் பத்தனம்திட்டா மாவட்டத்தின் பிரம்மா குமாரிகள் சேவை நிலையத்தில் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். பல்வேறு நிர்வாகத் துறையினருக்கு மன அழுத்தமற்ற வாழ்க்கைக்கான நெறிமுறைகளை பயிற்சி மூலமாக செய்விப்பவர். கேரள மாநிலத்தின் சிறந்த விரிவுரையாளர் என்ற டாக்டர் அம்பேத்கருக்கான சிறப்பு விருதினை அம்மாநில முதல்வரால் பெற்ற பெருமைக்குரியவர். நேயர்களே, உங்கள் அனைவரின் சார்பாக சகோதரி அவர்களை அன்போடு வரவேற்கின்றேன். வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
சிஸ்டர், இன்றைய காலகட்டத்தில் உலகத்தில் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் பிரச்சனைகள் குழப்பங்கள் அதிகமாயிட்டே இருக்கு இல்லைங்களா?
ம் ம்
இந்த பிரச்சனைகள் குழப்பங்கள் அதிகமாகிறதுக்கு காரணம் என்னென்னா மனிதர்களுக்குள்ளார அந்த சுய கட்டுப்பாடு இல்லை. இப்போ அந்த சுய கட்டுப்பாடை நமக்குள்ளே கொண்டு வரணும்னா என்ன பண்ணணும் சிஸ்டர்?
முதல்ல நம்ம என்ன நினைக்கிறோம்னா, சுய கட்டுப்பாடுன்னா நம்முடைய ஐம்புலன்களை கட்டுப்படுத்துவது. ஐம்புலன்களை கட்டுப்படுத்துவது தான் சுய கட்டுப்பாடுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அதாவது கண்ணை கொஞ்சம் கட்டுப்படுத்து, ரொம்ப நேரம் அந்த டிவி பார்க்குறது, ரொம்ப நேரம் இந்த மொபைலில் பார்த்துட்ருக்கிறது, கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கும்பாங்க. ரொம்ப பேசுகிறது, கொஞ்சம் வாயை கொஞ்சம் கட்டுப்படுத்து அப்படிம்பாங்க. நாக்குக்கு ருசி, அது அந்த இதில் வறுத்தது அது இதெல்லாம் சாப்பிடும், கொஞ்சம் நாக்கை அடக்கி வையே கட்டுப்படுத்தும்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஐம்புலன்களை கட்டுப்படுத்துவது தான் சுய கட்டுப்பாடுன்னு நம்ம நினச்சிட்டு இந்த புலன்களை கட்டுப்படுத்துவதற்கான பயிற்சியை தான் நம்ம செஞ்சுட்டு வரோம். ஆனால் இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அதே கட்டுப்படுத்தணும் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக சுய கட்டுப்பாடு வந்துடும். அதுதான் மனதை கட்டுப்படுத்துவது, செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிம்பாங்க. மனதை நம்ம கட்டுப்படுத்தும் பொழுது இயற்கையாகவே நம்முடைய ஐம்புலன்கள் கட்டுப்பாட்டில் வந்துடும். இன்றைக்கி நம்ம மற்றவர்களை கட்டுப்படுத்துவது ஈஸி. மற்றவர்களை கட்டுப்படுத்துறது நமக்கு ஈஸியாக இருக்குது. குழந்தைங்க ரொம்ப சத்தம் போட்டோன்னா நீ கொஞ்சம் அமைதியாக இருன்னு சொல்கிறோம் நம்ம. ரொம்ப அவங்க அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறாங்க, ரொம்ப அவங்க அட்டகாசம் பண்ணுறாங்கன்னா நம்ம அவங்கள கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்கான்னு சொல்கிறோம். இல்லைன்னா ரெண்டு அடி கூட கொடுத்துருவோம் இல்லையா? அப்போ அவங்கள கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம எந்த ஒரு முயற்சியும் பயிற்சியும் வேண்டாம். அது இயற்கையாகவே நம்ம அவங்கள கட்டுப்படுத்துறதுக்கான வேலைகள் நம்ம கையில் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் கேட்ட மாதிரி சுயத்தை கட்டுப்படுத்தணுமே, என்னுடைய ஐம்புலன்களை கட்டுப்படுத்தணுமே.
மனதை கட்டுப்படுத்துறதா மிக சிறந்த கட்டுப்பாடு அப்படிங்கிறது. இல்லாமல் நம்ம வெளிப்படையாக எதையுமே கட்டுப்படுத்துவது கட்டுப்பாடு கிடையாது. இப்போ எப்படி ஒரு குக்கரில் வந்து அந்த ப்ரெஷர் ஏறி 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 என்ன ஆகுதோ, அந்த ப்ரெஷர் அப்புறம் விசில் அடிக்குது இல்லையா, அந்த ப்ரெஷர் வெளியில் வருது இல்லையா, அதே மாதிரி நம்ம உள்ளுக்குள்ள கட்டுப்பாடாக கட்டுப்பாடாக, உதாரணத்துக்கு கோப்படக்கூடாது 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 அப்படி இப்படியே கண்ட்ரோலாக இருக்கிறோம். ஒரு நாள் என்ன பண்ணிடுறோம், நம்ம வெடிச்சிடுறோம். வெடிக்கிறது மட்டுமா, கூடவே என்ன சொல்கிறோம், இவ்வளோ நாள் நான் கட்டுப்பாடாக இருந்தேன், கோவப்படக்கூடாது கோவப்படக்கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ண நான் இனி என்னால் முடியாது. அப்போ இந்த கண்ட்ரோல் அப்படிங்கிறது உண்மையிலே அது வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணுறது. அந்த நம்ம வெளிப்படையான கண்ட்ரோல் கிடையாது. கண்ட்ரோல் பண்ணால் அது வெடிச்சுடும் தான் ஒரு நாளில் ஒரு நாளைக்கு. வித் அண்டர்ஸ்டாண்டிங் புரிஞ்சுட்டு நம்ம எது வேணும் எது வேண்டாம். ரொம்ப பேசுறது நம்மளே நம்மளை புரிஞ்சுக்கணும், இது தேவையா இல்லை, தேவையாக இருந்தால் நம்ம பேசுவோம், இல்லையா நம்ம அளவாக பேசுவோம். அதே போல் உணவு தேவையாக இருந்தால் ஓகே, இல்லையா அளவா. இப்போ இது கட்டுப்பாடுங்கிறது கூட ஒரு விதமான ஒரு அழுத்தத்தை நமக்கு கொடுக்குது. அதனால் இந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எது தேவையோ அதை எடுத்துக்கவும், எது தேவையில்லையோ அதை விட்டுடும். அந்த ஒரு பயிற்சியை நம்ம செய்யும் பொழுது தானாகவே நமக்கு தேவையில்லாததன் மீது நம்ம போக மாட்டோம், தேவை உள்ளதன் மீது நாம் கவனம் செலுத்துவோம். அப்போ தானாகவே அந்த கட்டுப்பாடு நமக்குள்ள வந்துருது. தேவையில்லாததை நான் பார்க்க வேண்டாம், தேவையில்லாத நான் கேட்க வேண்டாம், தேவையில்லாத நான் பேச வேண்டாம். எல்லாத்துக்கும் நம்ம பதில் கொடுக்கணும்னு கிடையாது இல்லையா? சிலர்லாம் என்ன ஆகுறாங்கன்னா, இந்த மொபைலில் சிலர் மெசேஜ் மேலே மெசேஜ் பண்ணுறதுக்கு எல்லாம் பதில் கொடுத்தேன்னா உண்மையிலே அந்த நமக்கு எதிராக அந்த யார் மெசேஜ் விடுறாங்களோ அவங்க அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவமே இல்லை. இப்போ ரெண்டு பேருமே பதில் கொடுக்கணும்னு தான் இருப்பாங்களோ கண்டி யாருமே அந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிறதில்ல, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதில்ல. இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், மற்றவங்கள புரிஞ்சுக்கணும். நம்ம ஓகே, அவங்க அவங்களுள்ள இருக்கிறதெல்லாம் கொட்டிடட்டும், அவங்க மைண்டு கொஞ்சம் காலி ஆகட்டும். நம்ம அவங்க மனசை காலி பண்ணுறதுக்கு ஒரு கருவியாக இருப்போமே. அப்போ அவங்க மனம் காலி ஆகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஸ்டாப் ஆகிடுவாங்க. அவங்க அந்த மெசேஜ் மேலே மெசேஜ் அல்லது பேசுறது மேலே பேச மாட்டாங்க. இங்கே நாம் என்ன பண்ணுறோம், அவங்க பேசும்பொழுது நான் ரெண்டு பேசணும், அவங்க மெசேஜ் கொடுத்தா நான் அதை பதில் தான் கொடுக்கணுமோ கண்டி அவங்கள புரிஞ்சுக்கணும்னு நம்ம நினைக்கிறதே இல்லை. இப்போ மற்றவங்கள புரிஞ்சுக்கும் பொழுது எங்கே கண்ட்ரோல் எந்த இடத்துல நமக்கு தேவை, வெளியிலேருந்து வர விஷயத்துக்கு தானே கண்ட்ரோல் தேவை. அதான் சுயம் கண்ட்ரோல் பண்ணும், தனக்குள்ள அந்த கட்டுப்பாட்டை கொண்டு வரணும். நம்ம மட்டும் தனியாக இருந்தால் அந்த கட்டுப்பாடு எதுக்கு தேவை? வேற வெளியிலேருந்து விஷயங்கள் வரும்போது தான் நமக்கு கட்டுப்பாடு. இந்த பேச்சுவார்த்தைகள் 1 2 பேசுகிறோம், 2 4 பேசுகிறோம், 4 8 பேசுகிறோம். அப்போது என்ன ஆகுது, கண்ட்ரோலே விட்டு போயிடுச்சும்பாங்க. கண்ட்ரோல் விட்டு போகும் பொழுது என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக அது வெடிச்சிடுது, அங்கே பிரச்சனைகள் உருவாகுது. நீங்கள் நேரத்தே சொன்ன மாதிரி பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனைகள் கட்டுப்பாடு இல்லாமல் வந்துட்டே இருக்கு. அதனால் நம்ம முதல்ல நம்ம மனதை கட்டுப்படுத்துவோம். மனதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா எந்த ஒரு சுச்சுவேஷனில் கண்ட்ரோல் பண்ணணும் அந்த சுச்சுவேஷனை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ஒருத்தர் கோவப்படுறாங்க, நான் அமைதியாக இருந்தேன், நான் எதுவுமே நான் அவர் கோவப்படுற மாதிரி நான் எந்த விஷயமும் நான் செய்யலை. நீங்கள் எந்த விஷயம் செய்யலை அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அவர் கோவப்படுற மாதிரி நான் எதுவுமே செய்யலை எனக்கு தெரியும் இல்லையா? அப்போ ஏன் நம்ம அமைதியாக இருக்கக்கூடாது? அவரை புரிஞ்சுக்கணும். மேபி அவர் வேற எங்கேயாவது அவர் வேற யாராவது கோவத்தை அவர் என்கிட்ட காட்டுவார், இல்லை அவருடைய உடல்நிலை, அவருடைய பிபி கொஞ்சம் அதிகமாக இருக்கும், இல்லை அவருடைய சுகர் கொஞ்சம் லோ இல்லைன்னா ஹையாக இருக்கும். ஸோ அதைத்தான் அவர் இப்படி காட்டுறாரு. எனக்கு முன்னே இருக்கக்கூடியவங்களை, என்னுடைய எதிரில் இருக்கக்கூடியவங்களை நான் புரிஞ்சுக்கும் பொழுது ஒரு பொழுதுமே அவங்க எந்த ஒரு நெகட்டிவ் செயலை செய்தாலும் நான் அதுக்கு என்ன பண்ண மாட்டேன், ரியாக்ட் பண்ண மாட்டேன், கண்ட்ரோல் இல்லாமல் நானும் பண்ண மாட்டேன். இன்றைக்கி அந்த சுய கட்டுப்பாடு இல்லாததின் விளைவு தான் இன்னைக்கு ஜெயிலில் போகிறது, தூக்கு தண்டனை வர அவங்க வாங்குறாங்க, ஆயுள் கைதி வர ஆகுறாங்க. எதனால்? கட்டுப்பாடு இல்லை. நம்ம முன்னாடி வர்றாங்க யாரு? நமக்கு அம்மாவா இல்லை அப்பாவா இல்லை சகோதரியா இல்லை அண்ணனா தம்பியா, அந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம நினச்சி பார்க்கணும். அந்த ஏஜுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், அன்பு கொடுக்கணும். அப்போ ஏன் நம்ம கண்ட்ரோல் பண்ண மாட்டோம்? சின்ன பசங்க ஏதோ பேசுகிறாங்க, என்னால் கட்டுப்படுத்த முடியல, நான் பார்த்து வளர்த்தன பிள்ளை என்னை இப்படி பேசுகிறானா? ஆனால் நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும், நான் பார்த்து வளர்ந்த பிள்ளை தான், பக்குவம் இல்லை அவங்களுக்கு. அப்போ மன்னிக்கக்கூடியது யாரு? பக்குவப்பட்ட நம்ம தானே மன்னிக்கணும். அவங்க தெரியாமல் பேசுகிறாங்க, இப்போ மன்னிக்கணும். நம்ம மறப்போம் மன்னிப்போம்னு சொல்கிறோம் இல்லையா? Forget and forgive, forgive and ஃபர்கட்னு சொல்கிறாங்க. அப்போது கட்டுப்பாடு வரணும்னா அதுக்கு தேவை என்ன அப்படின்னா நம்ம சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கணும், நம்ம எதிரில் இருக்கக்கூடியவங்களை நம்ம புரிஞ்சுக்கணும், நம்மளே நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்களுடைய மனோநிலையை புரிஞ்சுக்கும் பொழுது அங்கே கட்டுப்பாடுங்கிற விஷயத்துக்கு இடமே இல்லை. தானாகவே நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய செயல்களை, நம்முடைய வார்த்தைகளை நம்ம கட்டுப்படுத்துவோம். அப்போ அந்த சுய கட்டுப்பாடு வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ள அமைதி இருக்கும், நம்முடைய ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். அந்த சூழ்நிலையும் நம்ம பெருசுப்படுத்தாமல், சொல்லுவாங்களா, மலை போல துன்பத்தை கூட நமக்கு பஞ்சு போல மாற்ற முடியும். அந்த சுச்சுவேஷன் புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை தான் நமக்கு தேவை கட்டுப்பாடுக்கு.
சிஸ்டர், இந்த சுய கட்டுப்பாட்டை கொண்டு வரதுனால உலகத்தையே மாற்ற முடியும்னு சொல்கிறாங்க இல்லையா? அதாவது நான் மாறினால் உலகம் மாறும்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவில் உண்மை சிஸ்டர்?
நேச்சுரலி மனுஷனுடைய அந்த எண்ண அலைகள், மனிதனுடைய செயல்கள் அவன் இருக்கக்கூடிய சுற்றுப்புற சூழ்நிலையை பாதிக்கத்தான் செய்யும்.
ஒன்றும் வேண்டாம், அந்த மிருகங்கள் கூட பாருங்களேன், நம்ம அன்பாக வளர்த்துனா அது நம்மக்கிட்ட அன்பாக இருக்குது. அந்த அன்பினுடைய அலைகள், நம்மக்கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த அன்பினுடைய அலைகள் அது என்ன பண்ணுது, நம்மக்கிட்ட அன்பாக இருக்குது. ஏன்னா இறைவன் தனக்கு சமமாக படைச்சிருக்கிறது மனுஷனை தான். தன்னுடைய எல்லா சக்திகளையும் மனுஷனுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நான் கட்டுப்பாடாக இருக்கும் பொழுது அந்த எண்ண அலைகள் அல்லது அந்த வைப்ரேஷன்ஸ் எனக்கு சுற்றில இருக்கக்கூடியதை கட்டுப்படுத்தத்தான் செய்யுது. ஒன்றும் வேண்டாம், அந்த செடிக்கு கூட பாருங்களேன், டெய்லி நம்ம அன்பாக தண்ணி ஊற்றுங்களேன், அந்த செடி எவ்வளோ அழகாக வரும் தெரியுமா? அது நமக்கு டக்குன்னு பூவை கொடுக்கும் அல்லது காயை கொடுக்கும். அப்போ நம்ம டெய்லி போய் நம்ம கொஞ்சம் நேரம் உட்காந்து அதுக்குள்ளே பேசுவோம், அதுக்கிட்ட நம்ம அன்பாக கொஞ்ச நேரம் அப்படியே தண்ணி ஊற்றுவோம். அப்போ அந்த வைப்ரேஷன்ஸ் இருக்கு இல்லையா? அப்போ இயற்கையை கூட மாற்றக்கூடியது நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய கட்டுப்பாடு அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு நம்ம நினைக்கிறோம் இன்னைக்கு மழை வரணும், இல்லை இன்னைக்கு மழை வரக்கூடாது. அப்போ என்னுடைய எண்ணங்கள் உறுதியாக இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் இன்னைக்கு மழை வரத்தான் செய்யும். இல்லை வர வேண்டாம்னு நினைக்கும் பொழுது, ஏன்னா என்னுடைய மனசுக்கு எனக்கு வந்து பவர் இருக்குது, அந்த செல்ஃப் கண்ட்ரோல் அல்லது சுய கட்டுப்பாடு செஞ்சு செஞ்சு என்ன ஆகுதுன்னா என்னுடைய எண்ணங்களுக்கு அங்கே சக்தி வந்துடுது. அப்போ உண்மையிலே அது இயற்கை கூட அதை வந்து நம்ம நினைக்கிறத அதோட அது செஞ்சு கொடுக்குது. மிருகங்கள் கூட அதை செஞ்சு கொடுக்குது. எதுக்கு பறவைகள் கூட என்ன பண்ணுன்னா நமக்கு தகுந்த மாதிரி அந்த பறவைகள் கூட, இப்போ வீட்டில் கூட பறவை கிளிகளை வளர்த்துறாங்க. அந்த கிளி வளர்த்து அந்த கிளிக்கு என்ன சொல்லி கொடுக்குறோமோ அது அது மாதிரியே செய்யுது பாருங்க. அதை திறந்து விட்டா கூட அது போகிறதில்லை, அங்கேயே சுற்றி சுற்றி இருக்கும். அப்போ நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு எல்லா விஷயத்துலேயுமே நம்ம ஒரு கண்ட்ரோலாக இருக்கிறோமோ அப்போ நமக்கு சுற்றில இருக்கிறவங்க கண்ட்ரோலாக இருப்பாங்க, இயற்கை கண்ட்ரோலாக இருக்கும். அப்போ சுயத்தினுடைய கட்டுப்பாடு இயற்கையாகவே உலகத்தை மாற்றக்கூடியதாக இருக்கும். அப்படி ஒவ்வொருத்தரும் கட்டுப்பாடாக இருந்தால் என்ன ஆகும், உலகமே மாறுது. ஏன்னா உலகங்கிறது நம்மளை விட்டு வேற ஒன்றும் கிடையாது, நம்ம தான் உலகம். நம்ம சொல்கிறோம்ல ஊரே உறங்குது அப்படிங்கிறாங்க. ஊரா உறங்குது, ஊர் மக்கள் உறங்குறாங்க. அதே மாதிரி ஒரு தனிப்பட்ட மனிதனுக்குள்ள எந்த அளவுக்கு கட்டுப்பாடு இருக்கோ அந்த அளவுக்கு அவன் கூட சுற்றுப்புற சூழ்நிலைகள், அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாருமே கட்டுப்பாடாக தான் இருப்பாங்க. அப்போ இது உண்மைதான் நம்முடைய வைப்ரேஷன்ஸ். ஏன்னா நம்ம வந்து உயிருள்ள ஒரு பிறவி, அப்போ நம்மக்கிட்ட சில வைப்ரேஷன்ஸ் இருக்குது. அப்போ அந்த வைப்ரேஷன் மற்றதை பாதிக்கத்தான் செய்யுது. தண்ணியில் கூட நம்முடைய எண்ண அலைகள் பாதிக்குது, காற்றுல கூட நம்முடைய எண்ண அலைகள் பாதிக்குது, செடி கொடியில் பாதிக்குது, பறவைகளில் பாதிக்குது, மிருகங்களில் பாதிக்குது. சர்க்கஸ்ல எல்லாம் பாருங்களேன், எவ்வளோ வைல்டு அனிமல்ஸை வச்சுருக்காங்க. ஏன் அங்கே இருக்கிறவங்கள அதை எதுவுமே பண்ணுறதில்ல?
ஏன்னா அவங்க வந்து அதுக்கிட்ட அன்பாக வச்சுருக்காங்க. அதனால ஸோ அதுக்கும் அன்பாக தான் இருக்க தெரியுது. சில நாயெல்லாம் இருக்குது, முதலாளியை பார்த்தா அது எப்படி இல்லையா, வாலாட்டி அப்படியே பேசும், அதை பேசுகிற மாதிரி ஆக்ஷன் எல்லாம் காட்டும். ஏன்னா அந்த அன்பினுடைய எண்ண அலைகள். அப்போ இறைவன் தனக்கு சமமாக படைத்த மனிதன் எந்த அளவுக்கு தன் மீது தேவையில்லாத விஷயங்கள்ல கட்டுப்பாடாக இருக்காங்களோ, கட்டாயம் இந்த உலகத்தில் கூட நம்ம தேவையில்லாததை கட்டுப்படுத்த முடியும். இன்னைக்கு நம்மளே கட்டுப்பாடு இல்லாமல் பிள்ளைங்களை நீ கண்ட்ரோலாக இரு கண்ட்ரோலாக இருந்தால் எப்படி கண்ட்ரோலாக இருப்பாங்க அவங்க? எனக்கு எல்லா சீரியல் பார்க்கணும், எனக்கு எப்போவுமே மொபைலில் வரக்கூடியது பார்க்கணும். ஆனால் பிள்ளைங்களுக்கு மொபைல் கொடுக்க மாட்டாங்க. பிள்ளைங்களுக்கு நீங்கள் சீரியல் பார்க்கக்கூடாதுன்னா அவங்க எந்த அளவுக்கு அவங்க அதை கேட்டுப்பாங்க. இன்னைக்கு வீட்டில் பெரியவங்க ஒரு லைஃப் ஸ்டைல் வந்து அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் மற்றவங்களுக்கு உதாரணமாக இருந்தால் தான் நமக்கு பின்னாடி வர்றவங்களும் அதை வந்து பார்த்து கற்றுப்பாங்க இல்லையா? நம்மளே ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னா அவங்களும் அதுதான் கற்றுப்பாங்க. அப்போ நிஜமாவே நம்ம சுயத்தை கட்டுப்படுத்தும் பொழுது உலகத்தில் கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படத்தான் செய்யுது.
சிஸ்டர், இந்த சுய கட்டுப்பாடை கொண்டு வருவதற்கான பயிற்சி ஏதாவது சொல்லித்தரீங்களா சிஸ்டர்?
நீங்கள் சொல்றது கரெக்டு தான், பயிற்சி தேவை. இது வந்து நமக்கு பெஸ்ட்டு என்னன்னா மெடிடேஷன் தான். ஏன்னா இந்த மெடிடேஷனில் நமக்கு என்ன சொல்லி தராங்கன்னா, முதல்ல சுயம் அப்படின்னு நம்ம சொல்ல சுய கட்டுப்பாடு, இப்போ சுயம் அதாவது செல்ஃப்னா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோங்க. இப்போ செல்ஃப் ரியலைசேஷன் கொடுத்துட்றாங்க. அப்புறம் மெடிடேஷன் பண்ணும்போது நேச்சுரலி நமக்கு என்ன ஆகுதுன்னா கான்சன்ட்ரேஷன் பவர் கிடைக்குது. சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, தியானம் அப்படின்னாலே மெடிடேஷன் அப்படின்னாலே ஆசனங்கள் போட்டு அமருவது அப்படின்னு. ஆசனங்கள் உடம்புக்கு தான். பத்மாசனம் ஒரு அரை மணி நேரம் பத்மாசனத்தில் ஸ்ட்ரெயிட்டாக உட்கார்றாங்க. வஜ்ராசனம், சவாசனம், இந்த மாதிரி ஆசனங்கள் போட்டு உட்கார்றாங்க. அது உடம்புக்கு நம்ம கட்டுப்படுத்தி உட்கார வைக்கிறோம். உடம்பு ஒரே பொசிஷனில் நம்ம வைக்கிறோம், பத்மாசனத்தில் வைக்கிறோம், ஓகே. ஆனால் மனசு அலைஞ்சிட்டு இருந்துச்சுன்னா அப்போ தியானம் அல்லது மெடிடேஷன் அப்படின்னாலே என்னன்னா, மனதையும் உடலையும் நாம் அதாவது ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு நிலைப்படுத்துவது தான் கட்டுப்பாடு அப்படிங்கிறது. மனதையும் உடலையும் ஏதாவது ஒரு விஷயத்தில் கட்டுப்படுத்துவது. இப்போ ஏதாவது ஒரு விஷயம்னு நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயங்கள் எல்லாமே தற்காலிகமானது. சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, தியானம்னா ஒரு விளக்கு வச்சு தியானம் பண்ணுறாங்க, அந்த விளக்கு அணைஞ்சு போயிடும், இல்லைன்னா அந்த விளக்கு காற்றுல ஆடும். அப்போ எப்படி நமக்கு கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும் வாங்க. இல்லை சிலர் வந்து ஒரு பாயிண்டை வச்சிடறாங்க செவுத்துல, அந்த பாயிண்டை வச்சே பார்க்குறாங்கங்கிறாங்க, அதை வச்சு தியானம் பண்ணுறாங்க. ஆனால் தியானத்தில் சிறந்த தியானம் எது அப்படின்னா ராஜயோக தியானம். இங்கே வந்து பௌதீகமான அதாவது உலகியல் விஷயங்களை எதையுமே நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண சொல்கிறதே இல்லை. இங்கே நம்ம நம்முடைய மனதையும் உடலையும் ஒளிப்புள்ளி வடிவமான இறைவனிடம் செலுத்துங்க. ஏன்னா இறைவன் அப்படிங்கிறது எல்லா சக்திகளிலும் உயர்ந்தவர் அவர்.
அங்கே நம்முடைய கவனத்தை செலுத்தும் பொழுது அந்த சக்திகள் நமக்குள்ளே வருது. அப்போ நமக்குள்ளே வரும்பொழுது சுய கட்டுப்பாடு ரொம்ப எளிமையாக நம்மக்கிட்ட கொண்டு வர முடியும். நம்ம மனசுக்கு தெரியும் எது சரி, எது தப்பு, எது வேணும், எது வேண்டாம், எந்த இடத்துல நான் எப்படி இருக்கணும், யாருக்கிட்ட நான் எப்படி இருக்கணும், யாராவது என்கிட்ட எதிர்மறையாக வந்தால் நான் அந்த நேரத்தில் எப்படி என்ன நான் கண்ட்ரோலாக வச்சுக்கணும், அந்த பவர் நமக்கு நேச்சுரலாகவே வருது. அப்போது தியானம்தான் சிறந்த ஒரு வழி நம்முடைய சுய கட்டுப்பாட்டுக்கு. அதை நம்ம பயின்றோம் அப்படின்னா நமக்கே நம்மளை பார்த்தா அதிசயமாக இருக்கும், என்னால் எப்படி இவ்வளவு கட்டுப்பாடாக இருக்க முடியுது, முதல்ல நான் இப்படி இல்லையே, ஆனால் என்னால் இவ்வளோ முடியுதா அப்படிங்கிறது நமக்கு நம்மளை பார்த்தே நமக்கு அதிசயமாக இருக்கும். சுய கட்டுப்பாடணும் கஷ்டமாகவே தெரியாது, இது ரொம்ப ஈஸியாச்சே அப்படின்னு நம்மளே நமக்கு ஒரு மார்க் கொடுத்துருவோம். அப்படி நம்ம செல்ஃப் கான்ஃபிடென்ஸை அதிகப்படுத்த முடியும்.
சிஸ்டர், தியானம் தான் மிக சிறந்த வழி நம்மளுடைய சுயத்தை கட்டுப்படுத்துறதுன்னு சொன்னீங்க. நமக்கும் தியானம் பண்ணணும்னு ஆசை இருக்குது சிஸ்டர். முன்னாடி போய் உட்காடுறோம், மெடிடேஷன் பண்ணணும், மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணி இறைவன்கிட்ட செலுத்தணும்னு நினைக்கிறோம். ஆனால் மனசு லைக்கவே மாட்டேங்குது சிஸ்டர். மனசு அங்கே இங்கே அலைஞ்சிட்டே இருக்கு, அலைப்பாயுது இல்லையே, அதை கண்ட்ரோல் பண்ண முடியல சிஸ்டர். இதுக்கு என்ன பண்ணணும்?
ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்கும். ஏன்னா நமக்கு இது ஒரு புதுமையான ஒரு வழி தானே. எங்கேயுமே நம்ம வந்து ஒரு இடத்துல அடங்கி உட்கார்ந்ததே இல்லை. நமக்கு பிடிச்ச விஷயமா இருந்தால் பாருங்க, இப்போ நமக்கு பிடிச்ச விஷயம் மொபைலில் பார்க்குறோம், இல்லை டிவியில் பார்க்குறோன்னா நம்ம எப்படி அடக்க ஒடுக்கமாக உட்காடுறோம் இல்லையா? எதுவுமே நமக்கு சுற்றுப்புற சூழ்நிலை, சில அம்மா கூப்பிட்டா கூட நம்ம காது கேட்காது, யாராவது கூப்பிட்டா கூட நம்ம காது கேட்காது, அந்த அளவுக்கு மூழ்கி இருக்கோம்ல. ஏன்னா அது இன்ட்ரெஸ்ட் சப்ஜெக்ட் அது. அப்போது உண்மையிலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது எனக்கு தியானம் பண்ணணும் அப்படின்னா நமக்கு அது செய்யறது ஈஸியாக இருக்கும். முதல்ல வந்து நமக்கு இன்ட்ரெஸ்ட் வேணும். ஏதோ நான் சொன்னாங்க தியானம் பண்ணால் சுயத்தை கட்டுப்படுத்த முடியும், சரி தியானம் பண்ணி தான் பார்ப்போமே போகிறோம் நம்ம, அந்த ஒரு ஊக்கத்தில் நம்ம போகிறோம், சொன்னாங்க கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு. ஆனால் அங்கே போயிட்டு நம்ம ஈடுபடணும் அதில். இதுக்கு நமக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். நான் ஒரு 10 நிமிஷம் அல்லது ஒரு 20 நிமிஷம் இல்லைன்னா மேக்சிமம் ஒரு 30 நிமிஷம், அரை மணி நேரம் நான் என்னுடைய மனதை இறைவனிடம் செலுத்துவேன். ஒரு சீரியல் 10 மினிட்ஸ் நம்ம கண்டினியூஸ் பார்க்குறோம்ல, இடையில வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வரும்போது தான் நம்முடைய கவனம் மாறுது. எப்படி அந்த 10 நிமிஷம் போச்சுன்னே தெரியல. இல்லை சினிமா ஒரு 2.5 ஹவர்ஸ் சினிமா ஓடுது, ஒரே பொசிஷனில் உட்காந்து பார்க்குறாங்க பாருங்களேன். அப்போ எப்படி என்னால் உடலையும் மனதையும் ஒரே இடத்துல வைக்க முடியுதே? அப்போ அந்த பயிற்சி இல்லாமல் ஒன்றும் இல்லை, நமக்கு இருக்குது அந்த பயிற்சி. அந்த காலத்தில் தியேட்டரில் போய் சினிமா பார்ப்பாங்க, இல்லை வீட்டில் கூட டிவியில் நம்ம பார்க்குறோம் சினிமானா ஒரு 2.5 ஹவர்ஸ் எப்படி அசையாமல் உட்காடுறாங்களே. இந்த நேரத்தில் அவங்களுக்கு தண்ணி தாக இல்லை, அவங்களுக்கு இல்லை வேறு எதுக்குமே அவங்க எழுந்திரிச்சு போகிறதில்ல, அப்படியே லயிச்சிடுறாங்க. அப்போ அந்த மனதையும் உடலையும் ஒருநிலைப்படுத்தி ஒரு விஷயத்தை பார்க்கக்கூடியது எனக்குள்ள இருக்குது. ஆனால் அது சினிமான்னு மட்டும்தான் மாறிச்சு, இல்லை எனக்கு இன்ட்ரெஸ்டான சப்ஜெக்ட்னு மாறி இருக்கு. இப்போ கிரிக்கெட் கூட ஓடிட்டு இருக்கும்போது இன்ட்ரெஸ்டாக இருக்கிறாங்க, நைட் தூக்கம் முழிச்சு குடிச்சு பார்க்குறாங்க இல்லையா?
ம்.
அதுலேயே அப்படியே லைட்ஸாக அங்கே அவங்க எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி இவங்க அப்பா லைட்ஸும் போது என்ன ஆகுது, அப்படியே அதுலேயே ஏற்படும் பொழுது என்ன ஆகுது, என்னுடைய மனம் அதுதான் ஒருநிலைப்படுத்துவதுங்கிறது.
ம்.
அப்போ இங்கே நமக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து உள்ளே இருந்து வரணும். ஆனால் நம்ம போனதே எனக்கு இதெல்லாம் அடைய முடியும்னு கிடையாது. பட் எனக்கு இவ்வளோ நாள் இன்ட்ரெஸ்ட் இருந்தது வேறு விஷயத்தில், அந்த விஷயத்தில் எப்படி எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அதே மாதிரி நான் தியானத்தில் கூட என்னுடைய ஒரு இன்ட்ரெஸ்ட்டை காட்டணும். அது எதுக்காக தியானம் பண்ணால் நம்ம ஒன்றும் சன்னியாசி ஆகிட மாட்டோம்.
ம்.
எதுக்காக அப்படின்னா எந்த வேலை நான் செய்கிறேனோ அதன் மீது என்னுடைய கவனம் செலுத்துவதற்காக.
ம்.
படிக்கிறோம், நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கவனத்தை வைப்போம். ஹாஃப் அன் ஹவர் நான் இந்த சப்ஜெக்டை படிக்கிறேன், இல்லை ஒரு 10 மினிட்ஸ் நான் படிப்பேன். 10 நிமிஷம் நம்ம அதை படிக்கணும்னு ஒரு உறுதியாக இருக்கணும். நம்ம உறுதியான மனம் சொன்னோம் இல்லையா?
ம். ம்.
ஸோ உறுதியாக இருக்கணும். அங்கே நான் 10 மினிட்ஸ் இந்த சப்ஜெக்டை கான்சன்ட்ரேட் பண்ணணும். 10 நிமிஷம் படிச்சுட்டு அந்த படித்ததை நம்ம எழுதுவோமே.
ம்.
எழுதும்போது நமக்கு தெரியுது எந்த அளவுக்கு நான் படித்தது எனக்குள்ளே ஏறி இருக்கு, நான் எந்த அளவுக்கு அதை நான் கிராஸ்ப் பண்ணியிருக்கிறேங்கிறது புரியுது.
ம்.
இல்லைன்னா நம்ம டிவி பார்க்குறோம், ஓகே டிவி பார்த்துட்ருக்கோம், ஹாஃப் அன் ஹவர் நான் டிவி பார்க்குறேன், அது முடிச்சோன்னா அடுத்தது என்ன நான் பண்ணணும்? இல்லை நான் சாமி கும்பிட்றேன், ஒரு 10 நிமிஷம் நான் சாமி கும்பிடணும்னா 10 நிமிஷம் ஓகே. ஆனால் பொதுவில் இன்றைக்கி மனுஷன் எப்படி தெரியுமா இருக்காங்க, இதை செய்யும் போது அதை நினைப்பாங்க, அதை செய்யும்போது இதை நினைப்பாங்க.
ம். ஆ.
டிவி பார்க்குறாங்களா, ஐயோ நான் படிக்கலையே, நாளைக்கு எக்ஸாம் ஆச்சு, ஐயோ நான் சமைக்கலையே, இனி அவங்க வருவாங்களே சாப்பிட்றதுக்கு, இது இந்த சீரியல் முடிஞ்சு போச்சுன்னு என்னென்ன இந்த சீன் எனக்கு பார்க்க முடியலன்னா, இங்கே இருக்கும்போது அங்கே வச்சுக்கிறாங்க மனசை, அங்கே இருக்கும்போது இங்கே வச்சுக்கிறாங்க.
ம். ம்.
அந்த ஒரு பழக்கத்தை நம்ம விட்டு விட்டுட்டு நம்ம மனசுக்கே நம்ம ஒரு டைம் டேபிள் கொடுக்கணும்.
ம். ம்.
இந்தந்த நேரத்தில் நான் இதை இது பண்ணணும். அப்போ அந்த மாதிரி நம்ம டைம் டேபிள் கொடுக்கும்பொழுது நமக்கு அதுலேயே லைத்து நம்ம அந்த வேலை சமைக்கிறோமா இன்ட்ரெஸ்டாக சமையல் பண்ணுவோமே, நம்ம துணி துவைக்கிறோமா இன்ட்ரெஸ்டாக நம்ம பண்ணுவோமே, வீடு நம்ம பெருக்கி துடைக்கிறோமா இன்ட்ரெஸ்டாக பண்ணுவோமே, தியானம் பண்ணுறோமா இன்ட்ரெஸ்டாக பண்ணுவோமே.
ம். ம்.
இல்லைன்னா இங்கே இருக்கும்போது அதை நினைக்கிறது, அங்கே இருக்கும்போது குரங்கு புத்தியும் வாங்க, குரங்கு மனசு தான் தாவிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அப்போ அதுக்கு தேவை என்ன அப்படின்னா நமக்கு யாராவது பயிற்றுவிக்கிறவங்க வேணும். அங்கே பயிற்றுவிக்கிறவங்க கிடைக்கும் பொழுது நம்முடைய மனம் அந்த ஒரு நிலையில் போகும்.
ம்.
இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக நம்ம அடைய முடியாது. ஏன்னா என் மனசுங்கிறது என்னுடையது இல்லையா? இப்போ என்னுடைய பொருள் எனக்கு எங்கே வேணுமோ அங்கே வைக்கலாம் இல்லையா?
ம். கண்டிப்பா.
அதே போல் என்னுடைய மனசு எனக்கு எங்கே வேணால் வச்சுக்கலாம். அதை எப்படி நான் சொல்ல முடியும் என் மனசு நான் தியானம் பண்ண நினைக்க ஒரு நிலைப்படுறதில்லை அப்படின்னு?
ம்.
ஆனால் அதே மனசை நமக்கு இன்ட்ரெஸ்டாக விஷயத்தில் போக சொல்லுங்க, கட்டாயம் போகுது இல்லையா? ஆனால் அந்த இன்ட்ரெஸ்டான விஷயம் என்னுடைய மனதுக்கு சக்தி கொடுக்கக்கூடியதான்னு பாருங்க. ஆனால் தியானம் நம்முடைய மனதிற்கு சக்தி கொடுக்கக்கூடியது. நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்த முடியும், கட்டுப்படுத்த முடியும், நம்முடைய மனசை உறுதியாக மாற்றவும் முடியும். அதுக்கு சிறந்த மருந்து தியானம்தான்.
சிஸ்டர், இன்று சுய கட்டுப்பாடை கொண்டு வருவதற்கு தியானம்தான் மிக சிறந்த வழி என்பதை பற்றி மிக தெளிவாக எடுத்து சொன்னீங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சிஸ்டர்.
நன்றி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.